லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பாத வசதியோடு உள்ள வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 5 1/2 ஏக்கர் இருக்குது. இது 4 ஏக்கர் ஒரு பிட்டாகவும் ஒரு 1 1/2 ஏக்கர் ஒரு பிட்டாகவும் இருக்குது. ரெண்டுக்குமே வந்து பாத வசதியோடு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 12,000 ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து 12 லட்சம் வந்து விலை சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துடும். திருமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எய்ம்ஸு, மெட்ரோ, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலம் new bus stand, Rajapalayam, Madurai, Kollam 4 way, இந்த மாதிரியான முக்கியமான திட்டங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூஷன் இருக்கும் நண்பர்களே. ஒரு லோ பட்ஜெட் லேண்டு. இது வந்து சென்ட் 12,000 ரூபா, ஏக்கர் வந்து 12 லட்சம். திருமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு 9 கிலோமீட்டர் தான் வரும். ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இதை வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனோடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம் முடியும் நண்பர்களே. ஒரு அருமையான இடம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் ஒரு அருமையான இடம்.